அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்க போறாங்க. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துக்கு ராகு பயிற்சி ஆகிறாரு. பாக்கியஸ்தானாதிபதி தசமஸ்தானத்துக்கு வந்துட்டாரு சனி. அதே சமயம் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருந்த கேது மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டாரு. பொதுவாக மூன்றாம் இடத்திற்கு கேது வந்தாலே அமோக பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதோ இல்லையோ, ஆன்மீக பெரியவர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அதே சமயம் ஒன்பதாம் இடத்திற்கு ராகு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு கெடுதல் வருமா அப்படின்னு கேட்டால், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது கடல் கடந்த நபர்களால் உங்களுக்கு அருமையான லாபத்தை தரக்கூடிய வகையில் ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள், அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மதத்தினரால் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் நடந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே இங்கேருந்து ஒரு தூக்கி கொண்டு போய் ஆஞ்சநேயர் எப்படி வாளால் தூக்கி வைப்பாரோ அது மாதிரி உங்களை தூக்கி மேலே உக்காத்த வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம்ங்கிறது வந்து டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள், வாழ்க்கையில் ஒரு பெரிய பதவியை அடைவதற்குண்டான முயற்சிகள்லாம் வெற்றியை தரும். தசமஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிஸ்னஸ் மட்டும் அவசரப்பட்டு ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா போதும். அது என்னென்னா, இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னா உங்கள் தகுதிக்கு என்னவோ அதை மட்டும் கொடுங்க. உங்கள் தகுதிக்கு மீறி கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வருவதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடமான ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்காரு. அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது புது லாங்குவேஜ், புது சப்ஜெக்ட், ஏதாவது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், அதாவது அஸ்ட்ராலஜி கற்றுக்கலாம், அஸ்ட்ரானமி, ஹிப்னடிசம், இந்த நியூமராலஜி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமான படிப்பை கற்றுக்கொள்வதற்குண்டான சூழ்நிலையை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். இதன் மூலமாக உங்களுக்கு அதையே தொழிலாக கூட செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் நீங்கள் வந்து you will excel in that, you will create an awareness in that. அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல ஏதாவது வியாதி அப்பாவுக்கு வந்திருக்கு, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு, இல்லை மாமனாருக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்திருக்குன்னா அதுல எல்லாம் முன்னேற்றம் கண்டு அதுலேருந்து விமோசனம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு உங்களுக்கு எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் கேது வந்து தொண்ணூத்தைந்து சதவிகிதம் அமோக பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் ஒரு சில விஷயத்தில் இது நமக்கு இனிமேல் ஒத்து வராதுன்னு சில விஷயத்தை விடுவீங்க தெரியுமா? இல்லை பூர்வீக சொத்து கேஸு, இல்லாட்டி உங்கள் பேரில் யாராவது டூ வீலர் இல்லை கார் இன்சூரன்ஸ் கிளைம் ஏதாவது போட்டிருந்தா இது எனக்கு ஒத்து வராது, இந்த கேஸில் நமக்கு ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய அந்த கேஸில் கூட நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் வெற்றிகள் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த ஆண்டுகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கும். ஸோ இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிராயஷ்சித்தம் என்ன அப்படின்னு கேட்டால்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. உங்களுக்கு ரெண்டு விஷயம், ஆஞ்சநேயர் வந்து ராகுவுக்கும் சாதகமாக மாற்றி கொடுப்பாரு, சனியையும் சாதகமாக மாற்றி கொடுப்பாரு. அதனால வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலையோ இல்லை கொஞ்சோண்டு வெண்ணையோ சாற்றி வழிபட்டு வாருங்கள். ஆஞ்சநேயருடைய ஹனுமன் சாலிசா மற்றும் மந்திரங்களை சொல்லி வருவதன் மூலமாக உங்களுடைய மனோபலம் அதிகரித்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளில் முன்னேற்றத்தையும் தைரியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
மிதுன ராசியாகிய உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நல்லா விரிவாக கேளுங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க நல்ல ஒரு மதியுகம் கொண்டவங்க, ஆச்சார சீலர்களாக இருப்பாங்க, தெய்வ வழிபாடுகள் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து தெய்வ வழிபாடு எப்படியோ அதே மாதிரி இவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது, இவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்த வாத்தியாராகட்டும் அல்லது குருவாக இருக்கட்டும், மகானாக இருக்கட்டும், ஞானியாக இருக்கட்டும், யாருக்கிட்டேருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டார்களோ, ஒரு தொழிலை அவர்கள் உள்வாங்கி கொண்டார்களோ அவர்களிடம் ஒரு நல்ல மதிப்பு, நல்ல ஒரு அவங்க மேலே நல்ல ஒரு மரியாதை கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்க மேலே இவங்க வச்சிருக்கிற மரியாதை மட்டும் இல்லை, அதுபோல் அந்த முக்கியஸ்தர், அந்த மகான், அந்த பெரிய நபருக்கும் இவங்க மேலே தனித்துவமான ஒரு பிரியம் இருக்கும். அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி கொண்டவங்க மிதுன ராசிக்காரங்க. இப்போ உள்ள காலம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜென்மத்தில் குரு வராரு, அதே போல் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு ராகு வராரு, மூணாம் பாவத்துக்கு கேது வராரு. இதனால ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இந்த ஜென்ம குரு கொஞ்சம் கொஞ்சம் வனவாசமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு பலன்கள், யோகங்கள் எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதில் ராகு தான் ரொம்ப அற்புதமாக ஒன்பதாம் பாவத்தில் இருக்காரு. கேது பகவானை கவனிச்சுக்கினா மூணாம் பாவத்தில் இருக்காரு.
ரெண்டு பேருமே ஒரு நல்ல முக்கியமான கிரகம். அதனால் வந்து நல்ல அனுகிரகம் கிடைச்சாலும் கூட இப்போ அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு தான் உங்களுக்கு அதிகமான நன்மையை வழங்கக்கூடிய இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காருங்க. அப்போது அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு தருவார் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா, உங்களுக்கு குறிப்பிட்டபடியான ஒரு நல்ல ஒரு தொழில் மாற்றத்தை உருவாக்குவார் ராகு பகவான். ஏன்னா ஒன்பதாம் பாவம்ங்கிறது வந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழில் என்னவோ அந்த தொழில் சம்பந்தப்பட்ட வேலையை குறிக்கக்கூடியவர் ஒன்பதாம் பாவம். ஒரு சில பேரை கவனிச்சிங்கன்னா ஒன்பதாம் பாவமும் பத்தாம் பாவமும் வேறு வேறாக இருக்கும், வித்தியாசமான சம்பந்தமற்ற சூழலிலே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கவனிச்சிங்கன்னா அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க படித்ததே ஒரு லைனில் படிச்சிருப்பாங்க. அவங்க பிஇ படிச்சிருப்பாங்க அல்லது வேறு ஏதோ படிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு துறைக்கானது பெரிய ஸ்பெஷலாக படிச்சிருப்பாங்க. ஆனால் பத்தாம் பாவத்தினுடைய அடிப்படையை வச்சு பார்க்கும்போது அவங்க வேலை பார்க்குறது வேறு விதமாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. படித்தது ஒன்று, வேலை பார்க்குறது ஒன்றா இருக்கும், ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவமும் பத்தாம் பாவமும் சம்பந்தம் இல்லாமல் போவதற்கு இந்த மாதிரியான அனுகிரகங்கள் அவங்களுக்கு கிடைக்குங்க. அப்போது அவங்களுடைய ஜாதக பலனும் அவங்களுடைய ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவ பலன் ரெண்டுமே சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து எந்த வேலைக்காக அவங்க படிக்கிறாங்களோ அதே துறையில நல்லா ஷைன் ஆவாங்க, அதிலே வளர்ச்சி ஆவாங்க, அதே துறையிலே வெற்றியும் பெறுவாங்க. இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு இல்லையா பல பேருக்கெல்லாம். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்க எல்லாருக்கும் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ஒன்பதாம் பாவத்தில் ராகு உட்கார்றாரு, குருவினுடைய பார்வை கிடைக்குது. அதனால் எந்த துறை சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய அறிவு, உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய படிப்பு, வித்தைகள், ஞானங்கள், அபிவிருத்திகள் இருக்கின்றதோ அதே துறையிலே நீங்கள் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கும் நல்ல செழுமையான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு வருதுங்க. இது ஒரு நல்ல பலனாக அமையுது. இதில் முக்கியமாக கவனிச்சிங்கன்னா மிதுன ராசிக்கு நாலாம் பாவத்துக்கு உடையவர் புத பகவான், அவருடைய அனுகிரகம் நல்லா இருக்குங்க இதுக்கு. அதே மாதிரி ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்துக்கு வந்து உங்களுடைய ஏழாம் பாவத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு. அதில் தான் ராகு இருக்காரு. அதனால் அந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது. ரொம்ப நாளாக திருமணமே ஆகாமல் தள்ளி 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 போயிட்டு இருக்குன்னு நான் சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு சாமி, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழ முடியல, அடிக்கடி மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும். அப்படி இல்லைன்னா நான் வேலைக்காக வெளிநாடு போயிட்டேன், அவங்களோட இப்போ வந்து இப்போ திரு மறுபடியும் சேர்ந்து இருக்கலாமா, என்னுடைய வாழ்க்கை துணைவர் ஒரு இடத்துல இருக்காங்க, நான் வந்து வேற ஒரு ஊரில் இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல குட் லைஃப்பை லீட் பண்ண முடியுமா அப்படின்னு ரொம்ப நாளாக எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா?
அவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ரொம்ப அருமையான காலமாக இருக்கிறது. ரெண்டாம் பாவத்தில் வரக்கூடிய கேது பகவான் தனஸ்தானத்தை வந்து ரொம்ப அருமையாக்குறாரு. அதனால் வந்து புதிய மாற்றங்கள், பேச்சு ஆற்றல் வளர்ச்சிகள், புதிய உறவுகள் மூலமாக வரக்கூடிய புதிய நம்பிக்கைகள், செயல்பாடுகள், வம்ச அபிவிருத்திகள், குழந்தை இல்லாதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியம், அதே மாதிரி பல நல்ல விஷயங்கள் வரும்படியான சூழ்நிலையை உங்களுக்கு இந்த காலம், இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் ஏற்படுத்துறதுங்க. முக்கியமாக இந்த சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரங்க பெருமாளை வழிபாடு செய்யணும். ஏன் பெருமாளை வழிபாடு செய்யணும்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் அப்படிங்கிறவர் வந்து மகாவிஷ்ணுவினுடைய சுரூபமாக இருப்பவர். மிதுன ராசிக்காரங்களுக்கு காரக தெய்வம், அதாவது வந்து அவங்களுடைய ராசியாதிபதி யார் அப்படின்னா புத பகவான். அந்த புத பகவானினுடைய சஞ்சாரத்தினுடைய அடிப்படை கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லார்டு யாருன்னா மகாவிஷ்ணு பெருமாள். அதனால் பெருமாளை கும்பிட்டு வர்றது மிக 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 நல்ல பலனை தரும். ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் சகஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை செய்து பாருங்க, உங்களுக்கு அமோக வளர்ச்சிகளை ஏற்படுத்தும்.
மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ ராகுவை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு வராரு, மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ரிவர்ஸில் நகர்றார். அதே மாதிரி கேதுவை பொறுத்த அளவுக்கு மூன்றாம் வீட்டிற்கு வராரு, அவர் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு ரிவர்ஸில் நகர்றார். இந்த சமயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மற்றொரு கிரகமான குருவுமே ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே, அதாவது ராகு கேது பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகுதுன்னா பதினைந்தாம் தேதியே குரு பயிற்சிங்கிறது நிகழ்ந்துருது. அவர் கரெக்டாக உங்களுடைய ராசிக்குள்ளாரே வரார், ஜென்ம குருவாக வரார். ஸோ இது வந்து உங்களுக்கு நன்மை பண்ணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் நன்மை பண்ணக்கூடிய காலம்தாங்க, அதில் டவுட்டே வேண்டாம். எழுபது சதவீதம் வரைக்குமே நன்மைகள் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாக்கிய ராகு, ஒன்பதாம் வீட்டில் ராகு வருவதுங்கிறது பாக்கியஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகு. அவர் வந்து நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி தருவார். ராகுவை போர் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ ராகு வந்து உங்களுக்கு நிறைய கொடுக்கவே காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ கேது வந்து உபஜயஸ்தானமான மூன்றாம் வீட்டில் வருவதுங்கிறதும் மிகப்பெரிய நன்மை. கேதுவை போல் கெடுப்பான் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து மறைவு ஸ்தானம் மூன்றாம் வீட்டிற்கு போறார், அது நல்லது தானே. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் தானே அது உங்களுக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு கடன்கள் கிடைக்கும். அதாவது ஏற்கனவே நிறைய அதிகமான வட்டிக்கு நீங்கள் கடன் வாங்கி சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ட்ரபுள்லேருந்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது கிடைக்கும். வெறும் வந்து ஒரு மூன்று சதவீத நான்கு சதவீத வட்டிக்கோ பெரிய உதவிகள் உங்கள் நண்பர்களிடம் இருந்தோ அல்லது வேறு ஏதேனும் பேங்க்லேருந்து வாங்கக்கூடிய, இப்போ கவர்மெண்ட் பேங்க்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு லோன் வாங்கி ஒரு ப பதினெட்டு சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம்னு தனியாற்ற நீங்கள் வாங்கியிருந்த லோனை அடைப்பதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் உண்டு பண்ணும். எவ்வளோ பணம் விரயமாயிட்டு இருந்துச்சு, அந்த விரயங்கள் தடுக்கப்படும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இன்னொரு பக்கம் ராகு வந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து நிறைய வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது தொழில் மூலமாகவும் இருக்கலாம், உத்தியோகத்தின் மூலமாகவும் இருக்கலாம். இப்போ உத்தியோகம் செய்பவர்களுக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் மூலமாக இருப்பவர்களுக்கு பல்வேறு இடங்களில் இருந்து புது புதிதாக வந்து வியாபார உத்திகள் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து பிரான்ச்சஸ் போட்டு நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நிச்சயம் வந்து இறை வழிபாடு அப்படிங்கிறதையும் செய்தே தீரணுங்க. இப்போ ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம கெடுதல் நினைக்கும் போது மட்டும்தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நல்லது நடக்கும்போது நம்ம சாமியை கும்பிடக்கூடாதா என்ன? இப்போ நீங்கள் உங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் நிகழுதுன்னா இறைவனுடைய அருள் இல்லாமல் அது நிகழ்ந்துட முடியுமா? இறைவனுடைய அருள் இருக்க போய் தான் இந்த காலகட்டத்தில் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் நிகழுது. அப்படிங்கிறதுனால நீங்கள் திருச்செந்தூர் முருகன் ஆலயங்களுக்கு நீங்கள் விசி விசிட் பண்ணலாம். அதே மாதிரி அதற்கு இணையான மற்றொரு ஸ்தலம் முருகனுடைய சக்தி பீடமாகவே ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கி வந்து திருப்பதி பாலாஜி கோயிலுக்குமே நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். இது மாதிரி ஒரு புண்ணிய கஷேத்திரங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். பழமை வாய்ந்த இடமாக இருக்கணும். மலை கோயிலாகவோ அல்லது கடற்கரை அருகில் இருக்கக்கூடிய கோயிலாகவோ அது அமைந்திருந்தால் மிகவும் நல்லது. உங்கள் லைஃப்பில் உங்களுடைய மகிழ்ச்சி, பாசிட்டிவிட்டிங்கிறது இரட்டிப்பாகும். இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு அந்த அதிர்வலைகளை நீங்கள் உள்வாங்கிட்டு வரும் பொழுது இறைவனுடைய அருள் சக்தியுமே உங்களுடைய வாழ்க்கையில சுபிட்சத்தை ஏற்படுத்தும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர புத்திசாலி. அந்த புத்திசாலித்தனம் இருக்கிறதுனால தான் வாழ்க்கையில் இப்போவாது வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களை மாதிரி மற்றவங்களாம் இருந்தாங்கன்னா தாங்கியிருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அது குடும்பத்தில் இருக்கட்டும், கடனில் இருக்கட்டும், தொழில் சம்பந்தமான, வேலை சம்பந்தமான, கணவன் மனைவி உறவு, குடும்பம், பிரச்சனை, இடம், தொந்தரவு எல்லாமே சந்திக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள், சமாளிக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள் தான். அதனால தான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு வாழ்க்கையில் ஒரு நாள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு போயிட்டுருக்கீங்க. அந்த ஜெயிக்கக்கூடிய தருணம் வந்துருச்சு உங்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்தில் கேதுவும் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சியாக போகிறார். இந்த மூணு ஆறு பத்து பதினோராம் இடத்தில் பாவகரங்கள் வருவது சிறப்பு.
இந்த மூணாம் இடத்துல கேது பகவான் வரார். ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னா இப்போதான் வரப்போகுது. சார் என் பிரச்சனைலாம் தீந்துருமா அப்படின்னு அழாத குறையாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ஏன்னா இந்த மூணாம் இடத்துல வரக்கூடிய கேது முயற்சியால் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கொடுக்கும். நிறைய முயற்சி பண்ணுவீங்க. ஏன்னா தொடர் தோல்விகளை சந்தித்தவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அப்போ தோல்வி படும்போது என்ன ஆகும்னா, வாழ்க்கையில எப்படியா ஜெயிச்சே தீருவோம் அப்படின்றதுக்கான சூழ்நிலையை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தும். அப்போ என்ன ஆகும், முயற்சி பண்ணி வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு வேலை மாற்றங்கள் வரும், ஒரு பதவி வந்தே தீரணும், எனக்கு ப்ரமோஷன் வரணும், எனக்கு நான் அதிக சம்பளம் வரணும்னு சொல்லி முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள் வெற்றி அடைய போறீங்க. அதே போல் தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்கள், தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நஷ்டம், கடன், கம்பெனி நடத்த முடியல, வர வேண்டிய பணம் நிறைய இருக்குது, அதுக்கு மேலே கொடுக்க வேண்டிய பணம் இருக்குது, ஃபோனே எடுக்க முடியாமல் ஓடிட்டு இருக்கேன் சார், அவ்வளோ கடன் தொல்லை சார் இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி என்பவர்கள். ஏன்னா உங்களை பற்றி தெரியும் மற்றவர்களுக்கு, நீங்கள் பணம் வந்தால் கொடுத்துருவீங்கன்னு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க சார், நான்லாம் எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய சில நிலை சில பேருக்கு இருக்குது, இல்லைலாம் இல்லை. அதில் முக்கியமாக திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரங்களுக்கு பாதிப்பு வரும். மிருகசீட நட்சத்திரம் கொஞ்சம் சமாளிப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு கடன் தீர்வு வரும், தொழிலில் முன்னேற்றம் வரும், லாபம் வரும். நிறைய விஷயங்களை மாற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கேது மூணாம் இடத்துல வர்றது சிறப்பு. ஒன்பதாம் இடத்தில் ராகு. இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு வரும்போது என்னன்னா பாக்கியங்கள் கிடைக்கும், பிரம்மாண்டமான சில விஷயங்கள் நடக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம். சார் வெளிநாடு வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லுங்கள் சார். வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க எப்படியாவது நம்ம வெளிநாட்டில் போய் சம்பாரித்து நம்ம கடனை தீர்த்துடணும், இல்லை சம்பாரித்து செட்டில் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக இருக்குது, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் இருக்குது, ஒரு வீடு அங்கே வாங்குறதுக்கான சூழ்நிலை வரும். இல்லை சார் இங்கே வீசா முடிய போகிற ஸ்டேஜில் இருக்கேன் சார், எப்படி கிளம்புறதா இங்கே இருக்கிறதான்னு தெரியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட் மாறினீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைச்சிரும். படித்து முடித்து வேலை இல்லாதவர்கள் நிறைய மிதுனராசி என்பவர் ஃபாரின்ல இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போது.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பாகியஸ்தானத்தில் குரு வர்றது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு வரும். திடீர்னு யாருக்காவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுவீங்க, கிடச்சிரும். அது வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், இல்லை வேறு ஊரில் வேலையாக இருக்கலாம், இல்லை வேலை இல்லாதவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடச்சிரும். அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும் சார், எனக்கு நிம்மதியாக இருந்தால் போதும் சார், அந்த நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ராகு கேது பயிற்சி கொடுக்க போகுது. அதே போல் இந்த மூணாம் இடத்தில் கேது வரும்போது ரொம்ப தைரியமாக போல்டாக நான் சாதிச்சு காட்டி தீருவேன், நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற நம்பிக்கையை முதல்ல கொடுக்கும் இந்த கேது பகவான். அந்த கேது நம்பிக்கை கொடுக்கும்போது என்ன ஆகும்? நீங்கள் அதை நோக்கி நகருவீங்க, அதை நோக்கி பயணம் இருக்கும். பெரிய லெவலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த மூன்றில் கேதுவும் ஒன்பதில் ராகுவும் கொடுக்கும். அதே போல் இதில் சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்னென்னா இந்த ஒன்பதில் ராகு வரும்போது அப்பாவுக்கு சில தொந்தரவுகள் வரும். ஒன்று உடல்நிலை பாதிப்பு வரும், இல்லை அப்பா கிட்ட சண்டை போடுற மாதிரி வரும். அதில் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் போய் அப்பா கிட்ட சொத்து கேட்குறேன், அப்பா கிட்ட பணம் கேட்குறேன் நிற்காதீங்க. அவரே ஏதோ ஒரு பிரச்சனையில் இருப்பார், கடைசியில் உங்ககிட்ட சண்டை போட வச்சுருவார். அப்போ நிறைய தொந்தரவுகள் வந்துடும், ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த மூணாம் இடத்துல கேது இருக்கிறது சகோதர வழி உறவுகள், பங்காளி சண்டைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த சண்டை பிரச்சனை கோர்ட்டு கேஸுன்னு போய் நிற்கும். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கான வாய்ப்பு வரும். லாஜிஸ்டிக் துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். முக்கியமாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் எல்லாருமே உணவு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் பெரும் ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க போது. அதே போல் நிறைய மிதுன ராசி என்பவர்கள் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அந்த கமிஷன் பிஸ்னஸ் ஒன்றுமே நடக்கலை சார், கமிஷன் பண்ணேன், டீல் நடந்துச்சு, ஆனால் எனக்கு காசு வரலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வருமானம் வரும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். ரொம்ப முக்கியம் அதுதான். ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன் சார், அந்த பணம் வராமல் இருக்குது, தரேன் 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 தரேன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்துருமான்னு தெரியல எனக்கு. அந்த பணம் எல்லாம் வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் கொடுக்க போது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மிதுன ராசி என்பவர்களுக்கு தொடர்ந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு கேது கொடுக்கும். என்னன்னா நீங்கள் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கணும். நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஏன்னா அந்த மிதுன ராசியே பார்த்தீங்கன்னா உபய ராசியாக இருக்கனால இதை செய்யலாமா வேணாமான்னு நிறைய குழப்பத்தினால தான் நிறைய பிரச்சனை மாட்டிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் செய்யக்கூடியவர் மிதுன ராசி என்பவர்கள். ஒரு வேலை மட்டும் செஞ்சால் உங்களால் சாதிக்க முடியாது. மினிமம் ரெண்டு வேலை ரெண்டு தொழில் செஞ்சீங்கன்னா தான் சாதிக்க முடியும். அதற்கான முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். எங்கே சார் பணம் இருந்தால் தானே சார் ஏதாவது தொழில் செய்கிறது, பணமே இல்லாமல் நான் இருக்கிற தொழிலே பண்ண முடியாமல் இருக்கேன். அதுக்கான வாய்ப்புகள் வரும், அதுக்கான முன்னேற்றங்கள் நடக்கும். உங்களை யாராவது உதவிகள் பண்ணுவாங்க. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு.
மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்களின் பெயர்ச்சி அவங்களை சாதனை படைக்க வைக்க போகுதுன்னா இவங்களுக்கு தான் வந்து இது ரொம்ப அழகாக பொருந்தும். புதுமை விரும்பிகள், கண்ணு பார்த்தா இவங்களுக்கு கையை படபடபடன்னு செய்யும். அப்படி வந்து ஒரு அறிவு ஜீவிகள் சொல்லலாம். ஒரு சின்ன விஷயம் கொடுத்தா கூட அதை வந்து நிறைய டெவலப் பண்ணக்கூடியவர்கள். இவங்களுக்கு இப்ப ராகுவானவர் பாக்கிய ராகுவாக வருகிறார். இது வரைக்கும் வந்து நான் ஒரு சாதனை பண்ணணும், நான் எல்லாமே முயற்சி போட்டு எனக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடைக்கல, நான் வந்து ஒரு ஃபயரா இருக்க, நான் வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கு தீயா வேலை செய்யணும் குமார், இப்ப அப்படி இருக்குது அவங்களுக்கு சூழல். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பையும் சூழலையும் இந்த கிரகங்கள் அருமையாக எடுத்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பத்தில் சனி, இவங்களுக்கு வந்து குரு வந்து ஜென்மத்திற்கு வரப்போகிறார். அருமையாக அவரும் வந்து ஸ்தான பலம் பெற்று உங்களுக்கு அந்த இடங்களையும் பார்க்கிறார். வாழ்க்கையில ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிறோமா, நான்லாம் முன்னுக்கு வருவனா, சொந்தக்காரெல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறாமா, அவங்க வியக்க வைக்கிற வகையில் இருக்கும் உங்களுடைய முன்னேற்றம். அந்த அளவுக்கு அற்புதமான பெயர்ச்சின்லாம். தொழில்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரொமோஷனு, பதவி உயர்வு லிஸ்ட்ல வந்துருச்சுமா, ஆனா எதுவும் வந்த மாதிரி தெரியல அப்படின்றவங்களுக்கு எல்லாம் எதிர்பாராம சம்பள ஹைக்கோட வரும் உங்களுக்கு. அதே போல உங்கள் உற்பத்தி உலகளாவிய அளவுல வந்து பேசப்படும். அதே போல நீங்க வந்து ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா மிகப்பெரிய சாதனை பண்ணுவீங்க, லைம் லைட்ல தெரிவிங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவராப்பா இந்த சாதனையை பண்ணிட்டாரு, அவர் இருக்கிற இடமே தெரியலப்பா அப்படின்னவங்களுக்கு எல்லாம் இப்ப வெளிச்சம் போட்டு காட்டிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் கிடைக்கலமா, எனக்கு புரிஞ்சா மாதிரி உறவுகள் கிடைக்குமாமா, இப்ப புரிஞ்சுக்குவாங்க. உங்களை பார்த்து திரும்பி போனவங்க எல்லாம் இப்ப நீங்க பேச மாட்டீங்களான்னு ஏங்கக்கூடிய சூழல். பிரேக்கப்பா இருந்தா காதல் ஒன்று கூடும். இனம், மதம், மொழி தாண்டி ஏற்பட்ட காதல்லாம் இப்ப வந்து கை கூடும். கணவன் மனைவி ஹனிமூன் போறதுக்கு இப்ப வந்து பிளான் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து என் குடும்பத்துக்காக, என் மனைவிக்காக என்னுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். தொழில் தொழில் அப்படின்னு நான் வந்து அதை நோக்கியே ஓடிட்டேன், குடும்பத்தை கவனிக்கலன்றவங்களுடைய சிந்தனைகள் மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்க ஒரு முயற்சி எடுப்பீங்க, இது நாள் வரைக்கும் அந்த முயற்சிலாம் தடைபட்டிருக்கும். மூணில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் அதற்கேற்றாற் போல சூழலை, ஆட்களை, பொருளாதார உதவி என்ற அனைத்து வகையிலுமே உதவிடுவார். அதற்கான நீங்க ஒரு விஷயம், ஒரு தொழிலுக்கு இப்படி பண்ணலாம், இப்படி ஏதாவது செய்யலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். திருமணத்துல கூட அவங்க கிட்ட பார்த்து பேசினா முடிச்சுட்டா நல்லா இருக்கும்னு இருக்கும். இல்ல இந்த வீடு வண்டி வாங்கணும், இந்த இடத்துல இந்த லொக்கேஷன்ல அமைஞ்சிட்டா நல்லா இருக்கும், இந்த சிட் ஃபண்ட்ல போட்டா இவ்வளவு நம்மளுக்கு லாபம் கிடைக்குமா, அதே போல கல்யாணத்துக்கு வாங்குறோம்னா இந்த செட்டு இப்படி வாங்கினா இருக்குமான்னு பெண்களுக்கு அது ஒரு கவலை. என்னென்ன திட்டம் போடுறீங்களோ அதற்கேற்றாற் போல உங்களுக்கு வழிகள் தானாகவே புலப்பட்டுரும். வீட்டை விட்டு ஒரு காரியத்துக்காக இறங்குவீங்க, இந்த வேலையை முடிச்சுட்டு வரணும்னு. அதை சம்பந்தப்பட்ட நபர்கள் உங்களை கூட்டிகிட்டே போய் பார்த்துருவாங்கன்னா அப்ப பாருங்களேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது. இறைவனே உங்க கூட வந்து இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப நீ கேட்கறதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அற்புதமான பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுனம் திட்டங்களை மட்டும் அழகா வடிவமைக்க வேண்டியது, ஒரு சந்தேகம் இல்லாம தெளிவான திட்டங்களை வந்து போட வேண்டியது, டக்கு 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 டக்குன்னு நீங்க வந்து செயல்படுத்த வேண்டியது, வெற்றியை காண வேண்டியது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இது வரைக்கும் எதுவுமே நடக்கல, எனக்கான ஒரு உடல்நிலை குறைபாடு, வீட்டுல வந்து ஒரு சொத்து தகராறு அப்படின்னு பிரச்சனைகள், எந்த விதமான பங்காளி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்ல குடும்ப உறவுகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த சாயா கிரகங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து உங்களை மகிழ்விக்க வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்க வந்து பள்ளி கொண்ட பெருமாளை வழிபடுவது ரொம்ப விசேஷம். தான தர்மங்கள் நிறைய செய்யுங்க. மகிழ்வித்து மகிழ். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க செய்யக்கூடிய செயல்கள் உங்கள் நோக்கம் சிறப்பாக இருக்கணும். உங்கள் கண்டென்ட் நாளுக்கு நாள் வந்து புதுமையாக இருக்கும்போது உங்க தொழில்ல எவ்வளோக்கு எவ்வளோ டைரக்டா சொசைட்டியோட சமுதாயத்தோட மிங்கிளாகி செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் உங்களுக்கு மிகப்பெரிய அசாதாரண வெற்றியை அள்ளித்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுனம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புல இருந்து, பிஆர்ல இருந்து, வழக்கு வியாஜியங்கள்ல இருந்து அனைத்து விதமான சுப பலன்கள் உங்களுக்காக கிடைக்க காத்திருக்குது. விரைவாக செயல்படுத்தி வெற்றியை காணுங்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாக்கிய ராகு உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணத்தை தரப்போகிறாரா, இல்ல அதிகப்படியான பொருளாதார முன்னேற்றத்தை தரப்போகிறாரா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்பவும் புதன்கிழமையில ஒன்னு டு ரெண்டு ஒரு அன்னதானம் பண்ணிடுங்க. ஜம்முன்னு உங்களுடைய கர்மா கிளென்சிங் ஆயிடும். பாக்கியத்தை முழுமையாக அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். மிதுனம் ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.